Hi friends, welcome to Yummy Tamil Recipes. நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காய் மட்டும் நம்ம ஃப்ரிட்ஜில் மிஞ்சிரும். அப்படி மீதமான காயை வச்சு ஒரு கூட்டு தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, ரெண்டு கண்ணு மூக்கு வாய் போல் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். பொட்டு வச்சு விட்ருக்கேன். ரெண்டு கத்திரிக்காய், ஒரு குடமிளகா, ஒரு வாழைக்காய், ஒரு கேரட் இருந்தது, ஒரு உருளைக்கிழங்கு இருந்துச்சு. அதை வச்சு ஒரு கதம்ப கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கங்க, அழகாக வெட்டிட்டு வந்தாச்சு. கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், அப்புறமா குடமிளகா, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம கடாயை காய வச்சிட்டோம், நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவு நீங்கள் ஊற்றுங்க. பட் எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கும் இல்லையா, அதுக்காக எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு ஒரு ஸ்பூன் போடுறோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே வத்தல் போடுறோம். நாலு வத்தல் போட்டுக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறமா ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி போடுறேங்க. அப்படியே எண்ணெயில் லைட்டாக அந்த பொடி வதங்கணும். வீட்டில் அரைச்ச பொடி நல்லா ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி விரும்புறீங்களோ அது அந்த அளவு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், சாம்பார் பொடி. இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு காய் அடுத்து கத்திரிக்காய், கேரட்டு, அடுத்தது நம்ம வந்து அந்த குடமிளகாய், வாழைக்காய் எல்லாத்தையுமே போட்டுருங்க. உருளைக்கிழங்கு வந்து நான் தோலோடையே போட்டுருவேங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே தோலோடையே போட்டுக்கலாம். தேவையான அளவு இந்த உப்பு போட்டிருக்கேங்க. அதாவது வீடியோ எடுக்காமலே நான் உப்பு போட்டுட்டேன். ஸோ உப்பு தான் இருக்குது. ஸோ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. லைட்டாக வதக்கிருக்கோம் இல்லையா, வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விடுங்க. கொஞ்சம் தண்ணி தெளிச்ச மாதிரி விடுங்க, ரொம்ப விடக்கூடாது தண்ணி. நான் ஒரு ரெண்டு மடங்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போது நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிருவோம். ஒரு அஞ்சு நிமிஷங்க சிம்லேயே அப்படியே போட்டு வேகட்டும். நல்லா அந்த எண்ணெயிலையும் அந்த ரெண்டு மடக்கு தண்ணியிலுமே வேகும். ஓகேங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். பாதி வந்துருச்சுங்க. நல்லா இந்த தண்ணி விட்டு நம்ம வேக வைக்கக்கூடாது. உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா லைட்டாக அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கலாம். பட் ரொம்ப அந்த காய் உடையாம கிளறுங்க. லைட்டாக இன்னொரு ரெண்டு மடக்கு விடுங்க. ஏன்னா நம்ம தெளிச்சு விடுற மாதிரி ரெண்டு மடக்கு தான். ஏன் அப்படின்னா நல்லா ரோஸ்ட் ஆகும். ரொம்ப தண்ணி குளுக்குளுன்னு நிறைய ஊற்றி நம்ம வேக வச்சா அந்த டேஸ்ட் மாறும். லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு தெளிச்சுட்டு அப்படியே சிம்லேயே வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மறுபடியும் மூடி வச்சிடலாம். டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் அந்த தண்ணி தெளிக்கிறது எதனாலனா நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். ஓகேங்க, இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் திறந்து பார்க்கலாம். சூப்பராக வந்துருச்சுங்க. நல்லா ட்ரை ஆயிடுச்சு.
இங்கே பாருங்க, நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருக்கு பாருங்க. அப்படியே இந்த கத்திரிக்காய் எல்லாமே ஷைனிங்காக இருக்கு பாருங்க. உருளைக்கிழங்கு சூப்பருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை அப்படியே எடுத்து சாப்பிட்டோன்னு வைங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வெறுதா கூட இதை நம்ம சாப்பிட்லாங்க. இது வந்து சோறுக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். சப்பாத்திக்கு கூட அப்படியே வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இந்த கதம்ப கூட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.